எட்டாங்குளம் Ayyanar நாற்றுப்பண்ணை மிளகா நாற்று. இது புல்லட் ரகத்தில் பிஸ்டலுங்கிற ரகம். இன்னும் ஒரு வாரத்தில் நடவு செய்ய தயாராகிரும். தேவையான விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பார்க்குறது வந்து தக்காளி, மிளகா, கத்திரி. சுமார் 4,00,000 நாற்று இந்த செட்டுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருக்கிறது. சிங்கிள் நாற்றுக்கு முன்பணம் வாங்கலை. ஒரு பண்ணையோட தரம் வந்து இங்கே தான் நிர்ணயிக்கப்படுது. இப்போது 4,00,000 நாற்று இது போட்டு வச்சுருக்கோம்னா என்னோடய ஓன் ரிஸ்கில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஐயனார் அப்படிங்கிற பிராண்டில் இது போட்டு வச்சுருக்கோம். இந்த 4,00,000 நாற்றும் நமக்கு வந்து இலை நாற்றுலேயே பிடிங்கிட்டு போயிடும். இதை வந்து ரெண்டு விதமாக நாற்று வைப்போம் நம்ம வந்து. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பேப்பரில் வச்சுருப்போம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அது தரையில் இருக்கும். இந்த நாற்று அந்த நாற்றுக்கும் ஆனால் வித்தியாசம் இருக்கும். இந்த பேப்பரில் வைக்கிற நாற்றோட திறன், அந்த வேர் வளர்ச்சி வந்து அந்த தரையில் இருக்க நாற்றுக்கு இருக்காது. எல்லா பண்ணையிலுமே தரையில் வச்சு தான் நாற்று விவசாயிகள் கொடுப்பாங்க. நம்ம தான் இந்த மாதிரி பேப்பர் போட்டு நாற்று கொடுப்போம். இதில் கொடுக்குறதுனால நம்ம வந்து இப்போ மிளகா நாற்று அப்படின்னால 20 நாள் 25 நாளே நம்ம பிடுங்கலாம், ஒன்றும் செய்யாது. நடக்கூடிய பக்குவமாக நட்டோம்னா ஒன்றும் செய்யாது. இந்த 40 நாள் 45 நாள் 50 நாள் சொல்லி நாற்று வைக்கிறலாம், அது ஃப்ராடு வேலை. ஒரு நாற்றோட தரமான வயசு வந்து 25 நாள் தான், கூடுனா 30 நாள், அவ்வளோதான். சிங்கிள் நாற்றுக்கு அட்வான்ஸ் கிடையாது. இப்போ நம்ம அட்வான்ஸுன்னு கேட்குற காரணம் என்னென்னு கேட்டோன்னா, முன்னாடி வந்து ஒரு பட்டத்துக்கு தான் நாற்று போகும். இப்போ வந்து அப்படி கிடையாது. திடீர் திடீர்னு கேட்காங்க. எப்போ என்ன நாற்று கேட்காங்கன்னு சொல்ல முடியல. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் 10 வருஷமாக அந்த தொழில் பார்க்கோம். அட்வான்ஸுன்னு கேட்டது நம்ம இப்போ தான் கேட்கும். இதுக்கு முன்னாடி நம்ம அட்வான்ஸ் வாங்கினதும் கிடையாது, நம்ம அட்வான்ஸ் போட்டு யாருக்கும் கொடுத்ததும் கிடையாது. லைவாகவே பார்த்துக்கலாம் எவ்வளோ நாற்று கிடக்கு அப்படின்னு. சிங்கிள் நாற்றுக்கு நம்ம இதில் வந்து இன்னும் முன்பணமே வாங்கலை. முன்பணம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம ரேட்டுக்கு எந்த பண்ணக்காரங்களும் நாற்று கொடுக்க முடியாது. விவசாயிகள் முன்பணம் செலுத்தி நாற்று எடுக்கிற மாதிரி நம்ம பண்ணைக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாது. அந்த ரேட்டில் நீங்கள் விவசாயிகள் நாற்று தரமான நாற்றுகளை எடுத்துக்கலாம். ஏன்னா தரமான நாற்றுகள் கொடுக்க போய் தான் நம்ம இதுக்கு முன்னாடி அட்வான்ஸுங்கிறத பேச்சுக்கே இடம் கிடையாது, வாங்கவே மாட்டோம், போங்கன்றுவோம். இப்போ வந்து கத்தர் நாற்று போகிற நேரம் தக்காளி நாற்று போகுது, தக்காளி நாற்று போகிற நேரம் கேந்தி நாற்று போகுது. இப்படி மாற்றி மாற்றி கேட்குறதுனால தான் நம்ம அட்வான்ஸுங்கிற பேச்சுக்குள்ளேயே வாரோம். இல்லைன்னா நம்ம வாங்க மாட்டோம். எட்டாங்குளம் ஒரிஜினல் Ayyanar நாற்றுப்பண்ணை எட்டாங்குளம். இது வந்து தக்காளி, கத்தரி, மிளகாய் 3 மட்டும் போட்டு வச்சுருக்கோம். சுமார் 4,00,000 நாற்று. இது போக அந்த மூடி வச்சுருக்கேன் பாருங்கள், அது 2.5 லட்சம் நாற்று அடுத்து முளைப்பு வரும். சிங்கிள் நாற்றுக்கு இன்னும் நம்ம ரூபா வாங்கலை. யூனிசம் கம்பெனி சந்திரிகா 100 பாக்கெட் போட்டிருக்கோம். கலாஸ் கம்பெனி பங்காரம் 100 பாக்கெட் போட்டிருக்கோம். சிங்கிள் நாற்றுக்கு இன்னும் அதில் நம்ம ரூபாயே வாங்கலை. 200 பாக்கெட் போட்டு வச்சாச்சு. இந்த தகுதி நம்ம பண்ணைக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த பண்ணைக்கும் அந்த தகுதி கிடையாது. இவ்வளோ நாற்றும் நமக்கு எல்லா நாற்றுலேயும் நமக்கு பிடுங்கி போயிடும். அந்த ஒரு நம்பிக்கை நம்ம பண்ணை மேலே விவசாயம் வச்சுருக்கிற ஒரு நம்பிக்கை.
காசு கொடுத்தா தான் வரணும், இல்லைனா பண்ணைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிற பண்ணைகள் எத்தனையோ இருக்குது. நம்ம வந்து அப்படி கிடையாது. விவசாயம் வந்து பார்க்க சொல்லி, லைவாக பார்க்க சொல்லி, எந்த நாற்று பிடிச்சிருக்கோ பிடிச்ச நாற்றை எடுத்துகிட்டு போக சொல்லுவோம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. நேராக Manur bus stand. Manur bus stand வந்து ரெங்கம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குங்க நம்ம பண்ணை. இதை விட்டாச்சுன்னா முரம்பில் நம்ம பண்ணை இருக்குது. அங்கேயுமே அட்வான்ஸ் வாங்க சொன்னாலே பதறாங்க வாங்குற ஆள். அட்வான்ஸே வேண்டாம், சும்மாவே போட்டு விற்றுக்குருவாங்க. அங்கே நிறைய ரிஸ்க் இருக்குது. அட்வான்ஸ் வாங்கி போடுறதெல்லாம் மேட்ரு இல்லை. தன்மானம்னு ஒன்று நம்ம அந்த இடத்துல சீண்டி பார்ப்பாங்க அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னா. அந்த ஒரு காரணத்தினால அந்த தன்மானம் அப்படிங்கிற பார்க்கறனால தான் நம்ம ரொம்ப மல்லு கட்டி நம்ம வாங்குறதே இல்லை. லைவாக ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நாற்று கிடக்குன்னு. எல்லாமே இந்த ஒரு 10 நாள் 15 நாள் இந்த நாற்று ஃபுல்லாமே ரெடி ஆயிரும். ஒரே பேச்சு 4,00,000 நாற்று அப்படியே. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது நமது பண்ணை. ரெங்கம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது.